ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஏடிஎம்ல பணம் எடுக்கிறது புது டெக்னாலஜி வந்திருக்கு. அது என்ன டெக்னாலஜி, இது என்னென்ன நாடுகள்லாம் வந்து இதை ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அறுபது வருஷத்துக்கு முன்னாடி பணம் நம்ம எடுக்கணும்னா என்ன பண்ணுவோம்? பேங்க்குக்கு போயிட்டு சலான் எழுதி கையெழுத்து போட்டு அதை வந்து நம்ம நம்ம அக்கௌண்ட்லேருந்து நம்ம எடுக்கிறதுக்கு கொடுப்போம். செக்கு வந்து இருந்துச்சு அப்படின்னா செக்கை கொடுத்து நம்ம கலெக்ஷன் போட்டு அதை எடுக்கிறதுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும். ஸோ அடுத்து டெவலப் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஏடிஎம் மிஷின் வந்துச்சு. ஏடிஎம் மிஷின் வந்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஏடிஎம் கார்டு கொண்டு போயிட்டு ஏடிஎம்ல மிஷின்ல வந்து இன்சர்ட் பண்ணி பின் நம்பர் போட்டு எவ்வளோ அமௌண்ட் வேணுங்கிறத கொடுத்து பணம் எவ்வளோ வேணுமோ அதை எடுத்துட்டு இருந்தோம். இப்போ எல்லாமே வந்து UPI மெத்தட்ல வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு ஒரு கடைக்கு போறோம் அப்படின்னா சாதாரணமாக ஒரு தக்காளி, வெங்காயம் இல்லை ஏதாவது ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து UPI பேமெண்ட் தான் யூஸ் பண்ணுறோம். மற்றவங்களுக்கு பணம் அனுப்புறதுக்கும் UPI பேமெண்ட் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ ஏடிஎம் மிஷினில் இந்த UPI பேமெண்ட் மூலிமா நம்ம வந்து பணம் எடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு வீடியோவே வந்து ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. இந்த இந்த பக்கம் போடுறேன் பாருங்க, வீடியோ பாருங்க, இந்த பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதில் என்ன பண்ணுறாங்கன்னா, போய் ஒருத்தர் வந்து ஏடிஎம்ல போயிட்டு அந்த கியூஆர் கோடு வந்து ஃபஸ்ட்டு அமௌண்ட் எவ்வளோங்கிறத வந்து நூறுரூவா, ஐநூறுரூவா, ஆயிரரூவா, ரெண்டாயிரம்னு சொல்லிட்டு அதில் அமௌண்ட்டுக்கு எவ்வளோ என்ன அமௌண்ட் வேணுமோ அது கேட்கும். அந்த என்ன அமௌண்ட் வேணுமோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து கியூஆர் கோடு வந்து ஸ்கேன் பண்ணுறதுக்கு அந்த இது கொடுத்துருப்பாங்க மிஷினில் வந்து. நீங்கள் எப்படி வந்து ஒரு கடையில் போய் ஸ்கேன் பண்ணி பே பண்ணுறீங்க பார்த்தீங்களா, ஸோ அதே மெத்தடு தான் இதுலேயும் வந்து அந்த மிஷினில் வந்து காமிக்கும். அதை நம்ம என்ன பண்ணணும்னா, உங்ககிட்ட ஃபோன்பே, கூகுள் பே, பேடிஎம் எதாவது யூஸ் பண்ணாலும் சரி, அந்த பேமெண்ட் மெத்தடை யூஸ் ஓப்பன் பண்ணி இந்த கியூஆர் கோடு வந்து ஸ்கேன் பண்ணுறீங்க. ஸ்கேன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டை வந்து அந்த செலக்ட் பண்ண அமௌண்ட்டு கரெக்டாக வந்து இதில் கேட்கும். இந்த அமௌண்ட்டு தான் நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்களான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் pin number, U P I pin number இருக்கும், அந்த பின் நம்பர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா பேமெண்ட் வந்து லோடாகி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிஞ்சிடும். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற மாதிரி தான் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அமௌண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து ரொம்ப ஈஸி மெத்தடு வந்து வந்திருக்கு. ஸோ இந்த UPI பேமெண்ட் மெத்தடை வந்து எங்கெங்கெல்லாம் வந்து இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்க, விரிவாக்கம் செய்ய போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகள்லையும் வந்து இதை அனுமதிச்சிருக்காங்க. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்து இந்த UPI பேமெண்ட்டு மூலிமா பணம் எடுக்கிற மிஷினை வந்து அப்ரூவ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து வருங்காலத்தில் இந்த பேமெண்ட் மெத்தடு வந்து கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய நிறைய இடங்கள்ல வந்து இந்த மிஷினை தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து மற்ற நாடுகள் என்னென்ன நாடுகள்லாம் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து, ஹாங்காங், அப்புறம் வந்து இன்னும் ரெண்டு மூணு கண்ட்ரி இருக்குது. ஸோ அந்த கண்ட்ரியில் எல்லாத்துலேயுமே வந்து இந்த UPI பேமெண்ட் மூலிமா பணம் எடுக்கிற மெத்தடை வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்தியாவில் வந்து இதை மிஷினை கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணது இப்போ தான் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் அப்ரூவல் இப்போ தான் பண்ணியிருக்காங்கனால இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இன்னும் இந்த வருஷத்துலேயோ இல்லை அடுத்த வருஷத்துலேயோ வந்து இதை வந்து எல்லா பக்கமும் கொண்டு வரதா பிளான் போட்டிருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் சொல்கிறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். So thank you friends, bye.